ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் டிஎன் நேசன். வீடியோ போடாத காரணம் என்னென்னு சொன்னால், அந்த ஃபோன் வந்து திடீர்னு ஸ்டக் ஆகிட்டு. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இப்படி ஒரு சனம் வரும் என்று. திருவாபரண பட்டியோட மக்கள் வந்து கொண்டிருக்கிறோம் காணக்கூடிய யாத்திரை முடிவுக்கு வர நேரம் நெருங்கிட்டு இப்போ கோயிலுக்குள்ளே வந்து வீதி வலம் சுற்றி கொண்டிருக்கோம். ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் டிஎன் நேசன். இன்றைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்கணும்னு சொன்னால், நாங்கள் ஏற்கனவே ஒரு கற்கோளம் பெருநாள் சர்வீஸ் ஐயப்பன் ஆலயத்தில் 4ஆம் தேதி முடிப்பாவணி அதை உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறோம்னு சொன்னாங்க. அதே போல் வீடியோ எடுத்து நாங்கள் எடிட் பண்ணாங்க. ஆனால் அந்த எடிட் பண்ண இந்த வீடியோ போடாத காரணம் என்னென்னு சொன்னால், அந்த ஃபோன் வந்து திடீர்னு ஸ்டக் ஆகிட்டு என்ன காரணமும் தெரியல. திடீர்னு ஸ்டக்கான காரணத்தால் கொஞ்சம் டிலே ஆனதுக்கு அதுக்காக உங்களோட மன்னிப்பு கேட்குறேன். இப்போ அந்த வீடியோ ரிலீஸ் ஆகுறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது உங்களுக்கு சப்போர்ட்டாக ஆகும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இருமுடி வந்து ஸ்ரீவல்லிபுரம் ஆழ்வார் சுவாமி கோவிலில் வந்து கட்டப்பட்டு திருவாரணப்பட்டியும் தூக்கப்பட்டு பஸ் எல்லாரும் இருமுடியும் தாங்கி கொண்டு திருவாரணப்பட்டியும் தூக்கி கொண்டு வரணும். இந்த ஐயப்பன் பூசையில் வந்து திருவாவரணப்பட்டி வந்து ஒரு முக்கியமான இடம் வகிக்கிறது. அதாவது வந்து ஐயப்பன்ட தாய் வந்து விஷ்ணு. அப்போ அவற்றை விஷ்ணு ஆலயத்தில், அதாவது பிரசித்தி பெற்ற ஆலயமாகத்தான் ஸ்ரீ வல்லிபுர ஆழ்வார் சுவாமி கோவில் விளங்குறது. அதாவது உங்களுக்கு பார்க்குற வியூவர்ஸுக்கே தெரியும், வள்ளியூர் ஆழ்வார்னா ஒரு பிரசித்தி பெற்ற ஆலயம். இப்போ அங்கேருந்து தான் திருவாபரணப்பட்டி தூக்கப்பட்டு கொண்டு, அதாவது பெரியாழ்வார் ஆசிரமத்தின் மடாதிபதியும் நிர்வாகியுமான ஸ்ரீ ஆனந்தராச அவர்களால் தூக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கின்றது. அது ஒரு பரம்பரை பரம்பரையாக அது கடத்தப்பட்டு தூக்கப்பட்டு வருகிறது. இப்போ பாருங்கோ, அனைத்து அடியார்களும் இருமுடியை தூக்கி கொண்டு திருவாரணப்பட்டியை சுற்றி இருக்கணும். யாத்திரை செல்ல புறப்பினும் வெளியூர் அதில் முன் தோட்டத்தை காட்டணும் பாருங்க. இதான் வள்ளியூர் ஆழ்வார் சுவாமி கோயிலில் முன் தோட்டமானது இப்படி தான் இருக்குது. இப்போ இந்த வாசல் வழியாக தான் திருவாரணப்பட்டி வந்து கொண்டிருக்கிறது பாருங்க. அதுக்கு பிறகு அதுக்கு பின்னுக்கு எல்லா இருமுடியை தூக்கி கொண்டு எல்லா சாமியாரும் பாரணும். இன்னும் குருசாமி வேறு, அதுக்கு பின்னுக்கு திருவாரணப்பட்டி வேறு எல்லாரும் வந்து கொண்டிருக்கிறாங்க, காணக்கூடிய இருக்கிறது. எல்லா சாமிமார்களும் ஐயப்பமார்களும் சாமி சரணம், ஐயப்ப சரணம், சாமியே ஐயப்பா, அள்ளிக்கட்டு சபரிமலைக்கு, கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு முன் விஷ்ணு ஆலயத்தின் வள்ளியூர் ஆழ்வார் கோவில் முன் வாசலும் தேங்காய் எடுத்துக்கொண்டு தங்களை யாத்திரையை தொடங்கி வைக்கணும். இதில் எல்லாரும் தேங்காய் உடைக்க மட்டும் நின்று நின்று பார்த்து கொண்டு யாத்திரையை புறப்பட ஆயத்தமாக இருக்கணும். முன் குருசாமி சொல்ல எல்லாரும் புறப்பட ஆயத்தம், எல்லாரும் தேங்காய் உடைக்கணும். இப்போ புறப்பட ஆயத்தமாக இருக்கணும். இது வந்து கற்கோவள கடற்கரை மாயன்ற கடற்கரை தீர்த்த வீதியாலான் போகும். அப்படியே ஒரு சின்ன பாதையில் வெட்டி அப்படியே பயந்தாடி சர்வீஸ் ஐயப்பன் ஆலயத்துக்கு செல்லும். இப்போ அது நாங்கள் அந்த இதை காணொலியை நாங்கள் காட்டேன். அது எங்களை ஃபோனில் குவாலிட்டியாக கிளியராக இருக்காது. எடுத்தால் ஒரு பிரியோசனம் இல்லாத ஒன்றாக இருக்கும். என்ன இருட்டு அடிக்கும் நொடியால் அதை நாங்கள் எடுத்து போடல. வருகின்ற காலங்களில் அதுக்கேற்ற மாதிரி ஃபோன் நாங்கள் எடுத்து அதை ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுவோம். இப்போ நாங்கள் வழிபாடு கோயிலேருந்து வலிக்கிட்டு கோயிலை சென்றடைஞ்சு படியேறதுக்கான ஃபுல் வீடியோ உங்களுக்கு காட்டுவோம். இப்போ எல்லா சாமியாரும் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 200-300 சாமியார்கள் வந்து இருமுடி தூக்கி கொண்டு போகிறத காணக்கூடியதாக இருக்குது. இப்போ வலிக்கட்டணும் யாத்திரை தொடங்கிட்டு வெளியாள் அனுபவம் போகமாக போய் கொண்டிருக்கணும். பாருங்க, உங்களுக்கு நீங்களே பார்க்கக்கூடியதாக இருக்குது. வேகமாக போய் கொண்டிருக்கணும். ஒரு 1.5 மணி அதில் கோயிலை சென்றடைஞ்சினோம். எங்களை குறிப்பிட்ட டைம் வந்து 1.5 மணி தான். அந்த டைமுக்கு வந்து பந்தாளி சர்வீஸ் ஐயப்பன் ஆலயத்தை சென்றடையணும். உங்களுக்கு தெரியும், வெளியூரால் உங்களுக்கு கூடுதலாக இந்த வியூவர்ஸ் எல்லா அனைவருக்கும் வெளியூர் ஆழ்வார் சுவாமிகள் தீர்த்த கடற்கரை வீதி தெரியும். அதால் வந்து வேல் போயினோம். அதை வருகின்ற காலங்களில் உங்களுக்கு நாங்கள் அதை எடுத்து அந்த வீதியை ஃபுல்லாக எடுத்து காட்டுவோம். இந்த வீடியோவில் அது இணைக்கப்படுகிறதுக்கு உங்களுக்கு மன்னிப்பு கேட்குறோம். இப்போ சரியான நேரம் வந்து 5 மணி 30 நிமிடமும். எத்தனை மணிக்கு அந்த கோயில் சென்றடைக்க பார்ப்போம் வாங்க. சரியாக அனைவரும் 6 மணியும் 45 நிமிடத்துக்கு கோயிலில் வந்து அடைஞ்சிக்கணும். சரியாக 6 மணி 6:45 இலங்கை நேரத்தினபடி 6:45க்கு எல்லாரும் சகலரும் 6:45க்கு கோயிலில் வந்துக்கணும். குறிப்பிடத்தக்கது அனைவரும் எல்லாரும் வந்திருக்கணும். இதை தொண்டர்கள் கவனித்து தொண்டர்கள் மூலம் நாங்கள் ஃபுல்லாக தருகிறோம். இப்போது வந்து திருவாரணப்பட்டி கோயிலுக்குள்ளே வந்திருக்கு. கோயில் உள்வீதிம்பலம் வந்து சாமியை தொழுதுட்டு படியேற போயினோம். இப்போ வந்து வணங்கினோம், முன் வாசலேருந்து வணங்கினோம். திருவாரணப்பட்டி இப்போ உள்வீதி விளம்பர போத காணக்கூடியதாக இருக்குது. இந்த திருவாரணப்பட்டிக்கு என்ன இருக்குமெண்டா, ஐயப்பனுக்கு சாத்தக்கூடிய நகைகள், பட்டுகள், பீதாம்பரங்கள் அனைத்தும் இருக்குது. இப்போ திருவாரணப்பட்டி படியேற ஆயத்தமாக இருக்குது. படியேற போகுது 18 படியில் திருவாரணப்பட்டி ஏற பாருங்க, உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன். திருவாரணப்பட்டி ஏற போகுது ஐயப்பன்டா 18 படியில். திருப்படிப்பு படிப்பு செயல் பாட பாட திருவாரணப்பட்டி ஏறுகிறது குறிப்பானக்கூடிய அனைவரும் வீடியோக்கள் ஆடியோக்கள் எல்லாம் எடுத்து கொண்டிருக்கிறோம். நான் அந்த இடைக்கு அடிபட்டு அடிபட்டு அந்த இது எடுத்து நாங்கள் உங்களுக்கு எல்லாரும் காட்டணும் வழியாக ஃபுல்லாக எடுத்து நாங்கள் அந்த வீடியோ திருவாரணம் ஏறுறதையும் எடுத்து நாங்கள் ஃபுல்லாக எடுத்து நாங்கள். அதே போல் அந்த படியில் ஏறுறது, அதாவது ஐயப்பன் பக்தரை இருமுடியை தூக்கி கொண்டு படியில் ஏறுறதும் நாங்கள் ஃபுல்லாக எடுத்து நாங்கள் ஃபுல்லாக காட்டுறோம் பாருங்க. இப்போ எல்லா பக்தர் ஐயப்பன் பக்தரும் முந்தி அடித்து தேங்காய் உடைச்சு படி ஏறுறதுக்கு ஆயத்தமாக இருக்கணும் பாருங்க. உள்ள ஐயப்பன் பக்தர் நாங்கள் இது சத்தியம் எதிர்பார்க்கல, இப்படி ஒரு சனம் பெற மட்டும் எதிர்பார்க்கவே இல்லை. நாங்கள் நோம்பாத்தான் போனாங்க. ஆனால் அப்படி ஒரு சாமி கூட்டம் பெற முடியாது. எந்த ஒரு கோயிலையும் இப்படி ஒரு சனத்தை இந்த ஒரு ஐயப்பன் பக்தர் கோயிலில் நாங்கள் காணல. என்னென்னு சொன்னால் இது வந்து நாங்கள் முதல் போன வீடியோ சொன்ன மாதிரியே ஒரு சபரிமலை ஒத்ததாக காணப்படுது. இப்போ வந்து இல்லை ஐயப்பன் மேலே படியில் ஏறணும் பாருங்க. ஒரு ஒரு படியில் கொஞ்சம் கொஞ்சம் பேராக விடுறோம். அந்த இடம் ஃபுல்லாக விட்டால் வந்து இளைஞராக வந்து இந்த ஐயப்பன் படி வந்து அந்த ஒரு மட்டுக்கு அந்த அளவு திட்டத்துக்காக கட்டிக்கணும். அந்த அளவு திட்டத்துக்கு எல்லாம் 1.5 மணி நேரம் விழுந்து அடிச்சு பிரச்சனை படிக்கணும்படியாக கொஞ்சம் கொஞ்சம் பேராக விடுறீனம். உள்ள ஒரு 10 10 பேராக விடுறீனம். உள்ளே கும்பிட்டு இருமுடி தூக்கி கொண்டு கும்பிட்டுட்டு உள்ளே போகிறதுக்கு 10 10 பேராக விடுறீனம். காணக்கூடியதாக இருக்குது. இப்போ பூஜைக்கான அனைத்து ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கு. விளக்கு பூஜை நடக்க போகுது. அதாவது முன்னுக்கு வந்து மகர விளக்கு வர, பின்னுக்கு மற்ற விளக்கெல்லாம், மற்ற விளக்குகள் ஐயப்பனுக்கு ஏற்ற சாப்பாடுகள், உணவுகள், பண்டாரங்கள் எல்லாம் அனைத்தும் வந்து கொண்டிருக்கிற காணக்கூடியதாக இருக்குது. இது முன்னுக்கு வர மகர விளக்கு, மூன்று விளக்கு இருக்கிறத மகர விளக்குன்னு சொல்கிறது.
அரிகையே உந்தன் பெருமைக்கு இணை இல்லையே. ஹரிகரன்.
இப்போ வந்து சின்ன குருக்களால் ஐயப்பனுக்கு 108 அஷ்டோத்திர நாமங்களால் அர்ச்சனை நடக்கிற சின்ன குருசாமி வளர்ந்து வரும் குருசாமின்னு சொல்லலாம். குருசாமி சொந்தக்காரர் அதில் அவரால் வந்து இப்போ ஐயப்பன் 108 அஷ்டோத்திர நாமங்கள் சொல்லப்பட்டு வருகின்றமை காணக்கூடிய இருக்கு. இப்போ எல்லா சகல விளக்குகளும் அனுப்பி பூஜை நடக்குது. பூஜை நடக்கிறத காணக்கூடிய இருக்கு. இப்போ வந்து ஐயப்பனுக்கு படி பூஜை நடக்குது. அதாவது 18 படிக்கும் விளக்கேற்றி படி பூஜை நடக்குது. அதாவது இப்போ பூஜை கொஞ்சம் கொஞ்சமாக இறுதி கட்டத்தை நோக்கி நடந்து கொண்டிருக்கு. இப்போ பாத பூஜை நடக்குது. சாமிமார்களுக்கு பாத பூஜை நடக்குது. இவ்வளோ சனத்தை சனம் சனமும் இருக்குது. இவ்வளோ சனம் இவ்வளோ பாத பூஜை நடக்குது. ஒரு மத்தியால பிரச்சனை. இப்போ வந்து பூஜை வந்து இறுதி கட்டத்தை நோக்கி நடந்து கொண்டிருக்கு. அதாவது வந்து ஹரிவாசனம் பூஜை நடக்குது. ஐயப்பனுக்கு ஹரிவாசனம் பாடிக்கொண்டிருக்கணும். ஹரிவாசனம் பாட ஐயப்பன் ஹரிவாசனம் பாடுற வந்து ஐயப்பனுக்கு உறங்குவதற்காக தான் நிறைய ஹரிவாசனம் பாடப்படுது. எல்லாரும் அமைதியான நிலையில் காணப்படணும். எல்லா லைட்டுகளும் நிப்பாட்டப்பட்டு அமைதியான முறையில் ஹரிவாசனம் பாடப்படுகின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த இறுதிக்கட்ட வீடியோவிலிருந்து நானும் உங்களிருந்து விடைபெறுகின்றேன். நான் உங்கள் டி நிதர்சன். வீடியோ ஃபுல்லாக பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. ஓகே, பாய்.